அன்பர்களே, இந்த பதிவில் நாம் உடலில் உள்ள பத்து வகை காற்று தச வாயுக்களும் அவை செய்யும் வேலைகளும் என்பது பற்றி பார்ப்போம். நமது ஆதிசமயம் ஆசீவகம் அறிந்திட அதன் சீவ ஒளியியல் ஐந்து உண்மைகள் ஒன்பது ஒளிக்கதிர்கள் தெரிந்திட ஆசீவக அறிவரெனும் சித்தர் ஞானம் தெளிந்திட அவர்தம் அருங்கலை தமிழ் சோதிடம், தமிழ் ஓகம், தமிழ் மருத்துவம், ஐம்பச்சி வைத்தியம், தமிழர் அரசியல் அனைத்தும் கற்றிட மீட்டிட மக்களிடம் சேர்த்திட தமிழ்ச்சுடர் வலையொலி உறுப்பினராகி ஆசீவகம் சுடரொளியை பின்தொடருங்கள். நமது ஒவ்வொருவருடைய உடம்பிலும் வாயுக்கள் உள்ளது. அவை பத்து வித வாயுக்களாக உள்ளது. அவற்றை உயிர்காற்று, மலக்காற்று, நரம்பு காற்று, அக்னி காற்று, சமக்காற்று, நற்காற்று, விழிக்காற்று, கொட்டாவி காற்று, இமைக்காற்று, வங்கக்காற்று என வகைப்படுத்துகின்றனர் நமது தமிழ் சித்தர்கள். இவற்றை பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாதன், கர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்றும் சொல்லப்படுகிறது. நமது உடம்பில் உள்ள பிராணன் என்று சொல்லக்கூடிய வாயுவை உயிர்காற்று என்றும் சொல்லலாம். அதுவே சுவாசம் என்றும் சொல்லலாம். இது நாம் உண்ணும் உணவை செரிக்க வைக்கிறது. இக்காற்று நீல நிறமாக இருக்கும். அடுத்து நமது உடம்பில் உள்ள அபானன் என்று சொல்லக்கூடிய வாயுவை மலக்காற்று என்று சொல்லலாம். இது நமது உடலில் உள்ள மலம், ஜலம் போன்றவற்றை கீழ் நோக்கி தள்ளும் ஆசன வாயை சுருக்கும். அன்ன சாரத்தை சேர வேண்டிய இடத்தில் சேர்க்கும். இதன் நிறம் பச்சை. அடுத்து நமது உடம்பில் உள்ள வியானன் என்று சொல்லக்கூடிய வாயுவை நரம்பு காற்று என்று சொல்லலாம். இது தோலிலிருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளிலும் ஓடி உடலின் அசையும் அசையா இடங்களில் நின்று உறுப்புக்களை நீட்டவும் மடக்கவும் செய்து ஸ்பரிசங்களை அறிவதற்கும் உண்ட உணவின் சாரத்தை அவ்விடங்களில் நிரப்பித்து உடலை காக்கும். இதன் நிறம் பால் வெள்ளை. அடுத்து நமது உடலில் உள்ள உதானன் என்று சொல்லக்கூடிய வாயுவை அக்னி காற்று என்றும் சொல்லலாம். இது உதிராக்கினியில் இருந்து தோன்றி உணவின் சாரத்தை கூடியிருந்து அதை ஆங்காங்கே நிறுத்தும், அதை தெளிவுபடுத்தியும் கலக்கியும் வருதல் செய்யும். இதன் நிறம் மின்னல் போன்றது. அடுத்து நமது உடம்பில் உள்ள சமானன் என்று சொல்லக்கூடிய வாயுவை சமக்காற்று என்றும் சொல்லலாம். இது நாபியிலிருந்து கால் வரை சமனாக பரவி உள்ளது. மற்ற வாயுக்களை மிஞ்ச விடாமல் மடக்கி சரிப்படுத்தி சேர பண்ணும். அன்னம் தண்ணீர் ஆகியவற்றையும் அறுசுவைகளையும் சமப்படுத்தி உடலில் எல்லாம் சேரும்படி செய்யும். இதன் நிறம் புஷ்பராகம். அடுத்து நமது உடம்பில் உள்ள நாதன் என்று சொல்லக்கூடிய வாயுவை நற்காற்று என்றும் சொல்லலாம். இது எல்லா கலைகளையும் கற்கும்படி அறிவை தூண்டும், நல்ல பண்புகளை பயிற்றுவிக்கும், கண்களை திறக்கும்படியும் இமைக்கும்படியும் செய்யும், மயிர்களை சிலிர்க்கச் செய்யும். இதன் நிறம் பொன்னிறம். அடுத்து நமது உடம்பில் உள்ள கர்மன் என்று சொல்லக்கூடிய வாயுவை விழிக்காற்று என்றும் சொல்லலாம். இது மனத்திலிருந்து கிளம்பி கண்ணிலிருந்து இமையை கொட்டுவிக்கும். கொட்டாவி விடுதலும் வாயை மூடுவதும் கண்களை திறந்து மூடச் செய்தலும் உலகிலுள்ள பொருட்களை கண்ணிற்கு காண்பித்தும் கண்ணிலிருந்து நீரை வெளியேற்றுவதும் இதுவே. இதன் நிறம் வெளுப்பு. அடுத்து நமது உடம்பில் உள்ள கிருகரன் என்று சொல்லக்கூடிய வாயுவை கொட்டாவி காற்று என்றும் சொல்லலாம். இது நாவிலிருந்து நாவின் கசிவையும் நாசியின் கசிவையும் உண்டாக்கும், அதிக பசியை உண்டாக்கும், ஒன்றை நினைத்திருக்கச் செய்யும், தும்மல் இருமல் போன்றவற்றை உண்டாக்கும். இதன் நிறம் கருப்பு. அடுத்து நமது உடம்பில் உள்ள தேவதத்தன் என்று சொல்லக்கூடிய வாயுவை இமைக்காற்று என்றும் சொல்லலாம். இது வளைவு வடிவாக கிளம்பி சோம்பலையும் உடல் முறித்தலையும் உண்டாக்கும். தூங்கி எழும்போது உடல் அயற்சியை உண்டாக்கும். கண்ணை பல இடங்களில் ஒட்டி உலாவிக்கும். தாக்குதல், சண்டையிடுதல், தாக்கம் முதலியவற்றையும் அதிக சினத்தையும் உண்டு பண்ணும். பல பொருட்களை குறிக்கச் செய்து குதம், குய்யம் என்னும் இடங்களில் இருக்கும்.
விழிக்காற்றை கூர்மன் வாயு என்றும் தனஞ்சயன் வாயுவை வீங்கற் காற்று என்றும் சொல்வது நமது மரபு.
அடுத்து நமது உடம்பில் உள்ள தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய வாயுவை வங்க காற்று என்றும் சொல்லலாம். இது மூக்கிலிருந்து தடித்த உடல் முழுமையையும் வீங்க பண்ணும். காதில் கடல் போன்று இரைச்சலிட்டு ஒருவர் இறந்துவிட்டால் அவ்வுடலிலிருந்து காற்று எல்லாம் வெளிப்பட்ட பின்னர் மூன்றாவது நாள் தலை வெடித்த பின்தான் வங்க காற்று வெளியே போகும். இதன் நிறம் நீலம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நமது உடல் ஐம்பூதங்களாலும் நவக்கோள்களாலும் பத்துவித வாயு காற்றுகளாலும் தான் இயக்கப்பட்டு வருகிறது என்பதை உணர வேண்டும். இந்த இயக்கங்களை கட்டுப்படுத்துவது வசமானால் இறைவனை அடைவதும் இரவா நிலை எய்துவதும் எளிது. ஆகவேதான் திருமூலர் சித்தர் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன் என்றார் எனும் செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.